துலாம் ராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி 7ஆம் இடத்துல வக்ரகதியில இருந்த செவ்வாய் 10ஆம் இடத்துல செவ்வாய் சஞ்சாரம் செய்ய போறாங்க. நற்பலனை தருமா அப்படின்னா கட்டாயம் நற்பலனை தான் தரும். துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டே மிகச்சிறந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஆண்டாக மாறப்போகிறது. ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு ராஜயோகங்களை அள்ளித்தரப்போகுது அப்படிங்கிறத எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. துலாம் ராசிக்காரங்களுக்கு அனைத்து விதமான விஷயங்களிலிருந்தும் விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிறதான் இந்த செவ்வாயுடைய பேச்சு. ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் விழுவது நல்ல பலன்களையும் நல்ல ராஜயோகமான வாழ்க்கை விஷயங்களையும் உங்களுக்கு வந்து ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிற எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம மனசை நம்ம அதுக்கு தயார் நிலையில வச்சுக்கணும். ரைட்டு விடுங்க, நம்ம செஞ்சோம், மனிதர்கள்லாம் இப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிற மனநிலையோட இருந்தாதான் உங்களுக்கு நிம்மதியான உறக்கம், நிம்மதியான செயல் விஷயங்களை வந்து செய்யும். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஆர் ஸ்ரீரங்கராஜன். நம்ம இப்ப என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, துலாம் ராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். துலாம் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்து செவ்வாய் பெயர்ச்சியாகி 10ஆம் இடத்துக்கு வர போறாங்க. 9ஆம் இடத்துல வக்ரகதியில இருந்த செவ்வாய் வரக்கூடிய ஏப்ரல் 7ஆம் தேதியிலிருந்து ஜூன் 8ஆம் தேதி வரைக்கும் 10ஆம் இடத்துல செவ்வாய் சஞ்சாரம் செய்ய போறாங்க. 10இல் இருக்கக்கூடிய செவ்வாய் நற்பலனை தருமா அப்படின்னா கட்டாயம் நற்பலனை தான் தரும். துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டே மிகச்சிறந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஆண்டாக மாறப்போகிறது. நடக்கக்கூடிய குரு, வரக்கூடிய குரு பயிற்சி, வரக்கூடிய ராகு கேது பயிற்சி, வரக்கூடிய சனி பயிற்சி, இப்ப நடக்க போற செவ்வாய் பயிற்சி, எல்லா பயிற்சியுமே உங்களுக்கு ராஜயோகங்களை அள்ளித்தரப்போகுது அப்படிங்கிறத எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு அனைத்து விதமான விஷயங்களிலிருந்தும் விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிறதான் இந்த செவ்வாயுடைய பயிற்சி. சரி, செவ்வாய் பயிற்சி ஆகி எந்தெந்த இடத்தை பார்க்க போறாங்க? அந்த துலாம் ராசியில செவ்வாய் இருக்கும் பொழுது என்ன செய்யும்? வியாபாரம் வர்த்தக ரீதியாக இருக்கிறவங்களுக்கு நல்ல வளர்ச்சியை தரும். யூக வணிகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஷேர் மார்க்கெட், பங்குச்சந்தை, இந்த மாதிரியான விஷயங்கள்ல முதலீடு போட்டவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகங்களை ஏற்படுத்தி தரும். உங்களுடைய பங்குகள் மிக அதிகமான புள்ளிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும் இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி. செவ்வாய் 10ஆம் இடத்துல இருந்து நேராக உங்களுடைய ராசியை வந்து பார்க்க போறாங்க. அது நல்ல செயலை செய்யுமா? அடுத்து 7வது ராசியை பார்க்க போறாங்க, அது நல்லதை செய்யுமா? செவ்வாயினுடைய பார்வை உங்களுடைய ராசியின் மீதும், ராசியிலிருந்து 4ஆம் இடத்தின் மீதும் 5ஆம் இடத்தின் மீதும் உங்களுடைய செவ்வாயுடைய பார்வை விழப்போகிறது. இந்த உங்க ராசியில விழக்கூடியது செவ்வாயுடைய பார்வை விழக்கூடியது உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கையை வந்து தரும். போராட்ட குணத்தை வந்து உங்களுக்கு நிறையா தரும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் உண்டு. அதுக்கப்புறம் 4ஆம் இடத்தை உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தையும் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தையும் அந்த செவ்வாயுடைய பார்வை விழப்போகிறது. இந்த ராசிக்கு 4வது வீட்டை செவ்வாய் பார்க்கிறது என்ன மாதிரியான செயலை செய்யும்? இந்த ராசிக்கு 4ஆம் இடம் அப்படிங்கிறது தாயார், உயர்கல்வி, மண், மனை, வாகனம், இந்த மாதிரியான விஷயங்களை தரக்கூடியது. அப்போ உயர்கல்வி, செவ்வாய்க்கான உயர்கல்வி என்ன அப்படின்னா மருத்துவம், பொறியியல், ITI, polytechnic இந்த மாதிரி தொழிற்கல்வி சம்பந்தமான விஷயங்கள், ஆயுதம் ஏந்தி செய்யக்கூடிய தொழில்கள், பெண்களாக இருந்தால் நர்சிங் சம்பந்தமான படிப்புகள், மயக்கவியல் மருந்து சம்பந்தமான படிப்புகள், இந்த அனைத்து விஷயங்களுக்கும் இந்த செவ்வாயுடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தின் மீது விழுவது ரொம்ப நற்பலன், நல்ல விஷயங்களை வந்து செய்யும் அப்படின்றது. அப்ப அந்த உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மிகச்சிறப்பான பலனை செய்ய போகிறது. ரியல் எஸ்டேட் துறையில இருக்கக்கூடிய தொழில் அதிபர்களுக்கும் தொழில் முனைவர்களுக்கும் கட்டிட சம்பந்தமான தொழில் வேலையில இருப்பவங்களுக்கும் இந்த செவ்வாயுடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் விழுவது நல்ல பலன்களையும் நல்ல ராஜயோகமான வாழ்க்கை விஷயங்களையும் உங்களுக்கு வந்து ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிற எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து எட்டாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல செவ்வாயுடைய பார்வை விழுகும். செவ்வாய் அந்த கும்ப ராசியின் மீது செவ்வாயுடைய பார்வை அது கொஞ்சம் அவ்வளவு சிறப்பானது கிடையாது அப்படிங்கிறது எல்லா ராசிக்காரங்களுக்கும் பொதுவாக உள்ளதுதான். அது உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமாக இருக்கிறதால அது பூர்வீக சொத்து, முன் ஜென்மத்தில் செய்யப்பட்ட புண்ணியம், அதோடைய பலன் கிடைக்குமா அப்படின்னா உங்களால் உதவி அடைந்தவர்களே உங்களுக்கு எதிரான செயலை செய்வதற்கான வாய்ப்புகளை வந்து தூண்டும். அப்ப நம்ம ஒருத்தருக்கு உதவி செய்தோமே, அவர்கிட்ட நமக்கு நன்மை நடக்கலையே, அவர் நமக்கு எதிரான வினைகளை செய்கிறாரே அப்படின்னு நினைச்சு நீங்க வருத்தப்படக்கூடாது. கர்ம வினைகளின்படியே உங்களுக்கு பலன்கள் வந்து நடக்கும் அப்படிங்கிறதான் பொதுவான விஷயங்கள். அப்ப நம்ம மனசை நம்ம அதுக்கு தயார் நிலையில வச்சுக்கணும். ரைட்டு விடுங்க, நம்ம செஞ்சோம், மனிதர்கள்லாம் இப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிற மனநிலையோட இருந்தாதான் உங்களுக்கு நிம்மதியான உறக்கம், நிம்மதியான செயல் விஷயங்களை வந்து செய்யும். துலாம் ராசிக்காரங்களுக்கு மத்த இருக்கக்கூடிய இந்த ஒரு பார்வையை நினைச்சு மட்டும் பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை குழப்பிக்கொள்ளக்கூடாது. குரு பெயர்ச்சி உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு குரு போக போகிறார். அப்ப அந்த 8ல இருந்த குரு 9ஆம் இடத்துக்கு போறது நல்லது. உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்த சனி 6ஆம் இடத்துக்கு போக போறாங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்து தொல்லை கொடுத்து இருந்த நிம்மதியான உறக்கத்தை தராமல் இருந்த கேது 11ஆம் இடத்துக்கு போக போறாங்க, அது நல்லது. அப்ப அந்த நல்ல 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 விஷயங்களை நினைத்து சந்தோஷப்படணுமே தவிர ஒரே ஒரு செவ்வாயின் 8ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தின் மீது விழுகிறது, என்னால் உதவி அடைந்தவரை எனக்கு எதிர்ப்பான செயல்களை செய்கிறாங்களே அப்படின்னு நினைச்சு வருத்தப்படக்கூடாது. வருத்தம் உங்களுக்கு வைத்தியத்தை கொண்டு போய் விடும். அதனால அந்த வருத்தத்தை விட்டு நல்ல வாழ்க்கையை, நல்ல விஷயங்களை நினைத்து உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றமான பாதைக்கு நீங்க ஏற்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் கூடிய லக்ன பலனை பொறுத்தும் நடக்கூடிய தசா புத்திகள் பலனை பொறுத்தும் தான் சில பலன்களுடைய ஏற்றத்தாழ்வு விஷயங்களை வந்து ஏற்படுத்தும். சரி, துலாம் ராசியில கூடிய எல்லா நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த மாதிரி ஒரே மாதிரியான பலன் தான் நடக்குமா அப்படின்னா இல்லை, கொஞ்சம் சேஞ்சஸ் ஆக மாற்றங்கள் மாற்றங்களாகவே நடக்கும் அப்படிங்கிறதான் அவருடைய விஷயங்கள். அதுல சித்திரை 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சுவாதி 1 2 3 4 பாதங்கள், விஷாகம் 1 2 3 பாதங்கள் கொண்டதுதான் அந்த துலாம் ராசி. இதில் செவ்வாயுடைய நட்சத்திரத்தை சேர்ந்த சித்திரை 3ஆம் பாதம் 4ஆம் பாதக்காரங்களுக்கு இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி மிக அதிராஜயோக பலனை வந்து தரும். மண் சம்பந்தமான விஷயமா இருக்கட்டும், தாயுடைய உடல் ஆரோக்கியமா இருக்கட்டும், அனைத்து விஷயத்திலும் வெற்றியை தரும் அப்படின்றது. அடுத்து சுவாதி ராகுவுடைய கால், ராகுவுடைய நட்சத்திரமும் செவ்வாயுடைய வேலையும் கிட்டத்தட்ட ஒன்றுதான்.
குஜவத் ராகு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. செவ்வாயினுடைய செயல்களை தான் ராகு செய்வார், ராகுடைய செயலை தான் செவ்வாய் செய்வார். அதில் சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அந்த செவ்வாயுடைய பார்வை அந்த சுவாதி நட்சத்திரத்தின் மேலேயே விழும்போது எந்த ஒரு தீவினை பலன்களையும் தராது. உடல் ஆரோக்கியம், மனோதைரியம், மனோதிடம் இந்த மாதிரி விஷயங்களை தான் நிறையா செய்யும் அப்படின்னு இருக்குது. வைராகியம், போராடக்கூடிய குணம், போராடி வெற்றி பெறுதல், இந்த மாதிரியான அனைத்து விஷயங்களையுமே அந்த சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு செய்யும். அடுத்து விசாகம். விசாக நட்சத்திரத்துக்கு இந்த செவ்வாயுடைய பார்வை நற்பலனை செய்யுமா அப்படின்னா துலாம் ராசியில பிறந்த விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு எப்ப இருந்தாலும் வயிறு சம்பந்தமான கொஞ்சம் கோளாறுகள், செரிமான கோளாறுகள் ஏற்பட்டுட்டே இருக்கும். மஞ்சள் காமாலை வருவதற்கான வாய்ப்புகள் உள்ள ஒரு நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். அவங்க தன்னுடைய கண், யூரின் இந்த மாதிரி விஷயங்களை அடிக்கடி கண்காணித்துக் கொள்வது நல்லது. மற்றபடி துலாம் ராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி மிகச்சிறப்பான பலனையே தரும்.